வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாடு சம்பந்தமான அகழ்வாராய்ச்சி தொல்லியல் அருங்காட்சியகங்கள் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா? தேவையான பிடிஎஃப் அதில் இருக்குது, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தமிழ்நாடு அகழ்வாராய்ச்சி தொல்லியல் அருங்காட்சியகங்கள் நம்ம இந் தமிழ்நாட்டில் வந்து முத முதல்ல அருங்காட்சியகம் வந்து பார்த்தோன்னா சென்னை அருங்காட்சியகம் தான். அது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட முதல் அருங்காட்சியகம் சென்னை அருங்காட்சியகம். அது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? தமிழ்நாடு அகழ்வாராய்ச்சி தொல்லியல் அருங்காட்சியகங்களை பொறுத்த வரைக்கும் திருமலை நாயக்கர் அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை. திருமலை நாயக்கர் அருங்காட்சியகம் மதுரை. தருமபுரி அருங்காட்சியகம் அதியமான் கோட்டை. தருமபுரி அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா அதியமான் கோட்டை. தமிழ் கலாச்சாரம் அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா மாமல்லபுரம் மற்றும் திருவண்ணாமலை. தமிழ் கலாச்சார அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா மாமல்லபுரம் மற்றும் திருவண்ணாமலை. பொருணை அருங்காட்சியகம் எங்குள்ளது என்றால் திருநெல்வேலி. பொருணை அருங்காட்சியகம் எங்கே இருக்குது? திருநெல்வேலியில் இருக்குது. பூண்டி அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா பட்டறை பெரும்புதூர், திருவள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. பூண்டி அருங்காட்சியகம் பட்டறை பெரும்புதூர், திருவள்ளூர் மாவட்டம். ஓகேங்களா? ஆற்காடு அருங்காட்சியகம். ஆற்காடு அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா ராணிப்பேட்டை. ராணிப்பேட். ஆற்காடு அருங்காட்சியகம் எங்கே இருக்குது? ராணிப்பேட்டையில் இருக்குது. கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழபுரம் எங்கே இருக்குது? அரியலூர். கிட்டத்தட்ட சோழர்களோட ரெண்டாவது தலைநகர். இரநூத்தம்பது ஆண்டுகளாக தான் தலைநகராக வச்சு முதலாம் ராஜேந்திரன், கரந்தை செப்பேடு முதலாம் ராஜேந்திரன். ஓகேங்களா? கங்கை கொண்ட சோழபுரம் வட இந்தியாவின் படையெடுப்பின் காரணமாக கொண்டு வரப்பட்டதான் அது கங்கை கொண்ட சோழபுரம். ராஜராஜ சோழன் கட்டிய முதலாம் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோயில் மாதிரியே இருக்கணும் அப்படின்னு அதே ஸ்ட்ரக்சரில் கட்டப்பட்டதான் கங்கை கொண்ட சோழபுரம். அரியலூர். சிற்ப கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது கங்கை கொண்ட சோழபுரம். எங்கே இருக்குது? அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது கங்கை கொண்ட சோழபுரம். முதலாம் ராஜேந்திரனால் கட்டப்பட்டது. நூற்றி எழுபது அடி உயரம் கங்கை கொண்ட சோழபுரம் சிற்ப கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது. டேனிஸ் அருங்காட்சியகம் எங்குள்ளது? டேனிஸ் அருங்காட்சியகம் தரங்கம்பாடி. டேனிஸ் அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா தரங்கம்பாடியில் இருக்குது. குற்றாலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குற்றாலம் எங்கே இருக்குது? தென்காசி. குற்றாலம் எங்கே இருக்குது? தென்காசியில் உள்ளது. நொய்யல் அருங்காட்சியகம். நொய்யல் அருங்காட்சியகம் ஈரோடு. நொய்யல் அருங்காட்சியகம் ஈரோடு. கொடுமணம் ஈரோடு. அகரம் அருங்காட்சியகம். அகரம் அருங்காட்சியகம் மதுரை. அகரம் அருங்காட்சியகம் எங்கே இருக்குது? மதுரை. ஓகேங்களா? உலக தமிழ்ச்சங்கம் அதுக்கும் மதுரையில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? மதுரை. அதுக்கப்புறம் வந்து நொய்யல் அருங்காட்சியகம் ஈரோடு. நாவை ராமநாதபுரம் மாவட்டம். நாவை அருங்காட்சியகம் ராமநாதபுரம் மாவட்டம். சிந்துவெளி கலாச்சார அருங்காட்சியகம் எக்மோர் சென்னை. சிந்துவெளி கலாச்சார அருங்காட்சியகம் எக்மோர் சென்னை. திருக்கோவிலூர் அருங்காட்சியகம். திருக்கோவிலூர் அருங்காட்சியகம் திருக்கோவிலூர் கள்ளக்குறிச்சி. திருக்கோவிலூர் அருங்காட்சியகம் திருக்கோவிலூர் கள்ளக்குறிச்சி. சேர அருங்காட்சியகம் கரூர். சேர அருங்காட்சியகம் எங்கே இருக்குது? சேர அருங்காட்சியகம் கரூர்.
மராத்திய அருங்காட்சியகம். மராத்திய அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா மராத்திய அருங்காட்சியகம் தஞ்சாவூர். மராத்திய அருங்காட்சியகம் தஞ்சாவூரில் இருக்குது. ராஜராஜன் மியூசியம், அது ராஜராஜ அருங்காட்சியகம் எங்கே இருக்குது? தஞ்சாவூர். அதுவும் ராஜராஜன் அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூரில் தான் இருக்குது. ராமலிங்க விலாச அருங்காட்சியகம். ராமலிங்க விலாச அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம். ராமலிங்க விலாச அருங்காட்சியகம் ராமநாதபுரம். நாட்டுப்புற அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா குற்றாலம் தென்காசி. நாட்டுப்புற அருங்காட்சியகம் எங்கே இருக்குது அப்படின்னா குற்றாலம் தென்காசியில் இருக்குது. கீழடி அருங்காட்சியகம். கீழடி அருங்காட்சியகம் எங்கே இருக்குது? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம், ஓகேங்களா? பள்ளிச்சந்தை திடல் அங்கே தான் இருக்குது சிவகங்கை. கீழடி அருங்காட்சியகம். கீழடி அருங்காட்சியகம் சிவகங்கை. ஓகேங்களா? சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குப்பா. கோயம்புத்தூர் அருங்காட்சியகம் எங்கே உள்ளது? கோயம்புத்தூரில் இருக்குது. கோயம்புத்தூர் அருங்காட்சியகம் கோயம்புத்தூர். மிக முக்கியமான அருங்காட்சியகங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். புதிய நண்பர்கள் வந்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கான டாக்குமெண்ட் வந்து நான் வந்து டெலகிராமில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.